திருவெண்ணெய்நல்லூர் வட்டார கிளையின் சார்பாக நடைபெறக்கூடிய பணி நிறைவு ஆசிரியர்களின் பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்திருக்கின்ற திரு ப. முத்துக்குமரன் அவர்களே, நமது பேரியக்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது. மாநில பொருளாளர் மதிப்பு குமார் அவர்களை கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட செயலாளர் ஆற்றல்மிகு மாவட்ட கோ சந்தர்சன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறது. வட்டார மாவட்ட பொருளாளர் எட்வின் அவர்களை கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்ததாக பணப்பாக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சே. ராணி அம்மையார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரக்கூடிய நம்ம விழுப்புரம் மாவட்டத்துடைய முன்னாள் மாவட்ட ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்தும் வகையிலும் எப்போது வேண்டுமானாலும்.
Hello, hello, check. Hello, hello. Hello, hello, check. Hello. Hello, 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 hello.
ஆசிரியர்
பணி நிறைவு பாராட்டு விழா வந்திருக்க பெரியவர்களுக்கும், ரிட்டையர்ட் ஆகிற ஆசிரியர்களுக்கும், அவங்களோட சொந்த பந்தம் எல்லாருக்கும் வணக்கம். நான் Panchayat Union Primary School, Saravanapakkam Meena டீச்சரோட பையன். அவங்களோட பையனாக பிறந்ததுக்கு பெருமைப்படுறேன். அவங்க ஒரு 40 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு குடும்பத்தின் சார்பாக ஒரு சின்ன ஒரு இது. இது என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே பொருந்தும். இவர்கள் இருவரும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள். ஆனால் அவர்கள் சரித்திர நதியின் அணைக்கட்டுகள், அனுபவ கல்லூரியின் பேராசிரியர்கள், அறிவெனும் நந்தா விளக்கின் ஜுவாலைகள். இந்த விளக்குகள் ஒளியை தந்தன. நாங்கள் வாழ்க்கையை கண்டு கொண்டோம். இந்த கைகாட்டிகள் பாதையை காட்டின. நாங்கள் போக வேண்டிய பாதையை போய் சேர்ந்தோம். இந்த மேகங்கள் மழை பொழிந்தன. எங்கள் நிலங்களை நாங்கள் செழுமையாக்கிக் கொண்டோம். இந்த கண்கள் காணத் தொடங்கும் போதே நல்லவற்றை காணும்படி அறிவுறுத்தினார்கள். வாய் பேசத் தொடங்கும் போதே உண்மையை பேசும்படி வலியுறுத்தினார்கள். எப்படி வாழ்ந்தால் அனைவருக்கும் நல்லது என்பதை இலக்கணம் தந்தார்கள். நீதியையும் நீதி கதையையும் சொல்லி மனதில் பதிய வைத்தார்கள். பேராசை பெருநஷ்டம் என்றார்கள். தன்வினை தன்னை சுடும் என்றார்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்றார்கள். என் அம்மா கூடலூர் என்னும் சிறிய கிராமத்தில் படைவீட்டான் அஞ்சலை தம்பதிக்கு மூத்த குழந்தையாக பிறந்து பால் மறவா வயதில் விடுதியில் சேர்ந்து தனது பள்ளி படிப்பை தொடங்கிய நீ அன்று 6இல் தொடங்கி இன்று 60 வரை நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். உண்மையான 6இலிருந்து 60 வரை நீதான் என் அம்மா. உன்னால் பலன் அடைந்தவர்கள் இங்கு எத்தனை என்று கணக்கு போட்டு பார்த்தால் அந்த கணக்கை சரி செய்ய அந்த கடவுளாலும் முடியாது.
உன்னை பெற்ற பெற்றோரில் இருந்து நீ பெற்ற மகன்கள், அந்த மகன்களின் மகன்கள், மகள்கள் வரை உன்னால் அடைந்தது மட்டுமே ஏராளம். உன் பணி காலத்தில் உன்னால் கல்வி அறிவை பெற்றது எத்தனை ஆயிரம் மாணவர்களோ. இத்தனை சொல்லி அடங்கா விஷயங்களுக்கு சொந்தக்காரர் என் அம்மா என்பது எனக்கு பெருமை. தன் சொந்த வாழ்விலும் தன் அரசு பணியிலும் வாழ்விலும் இரண்டிலும் சாதித்து காட்டிய நீதான் உண்மையான வைரம், விலை மதிப்பில்லா வைரம். அத்தகைய வைரத்திற்கு உண்மையாக என் தந்தையை வைர மோதிரம் அணியும்படி இந்த மேடைக்கு அழைக்கிறேன். வாப்பா. மேல வா. பாலு.
அடுத்ததாக கோலியனூர் வட்டார